அமெரிக்காவில் கர்ப்பிணிகள் பாராசிட்டமால் மாத்திரையை பயன்படுத்தக்கூடாது என அதிபர் டிரம்ப் வலியுறுத்தியுள்ளார். கர்ப்பத்தின் போது பாராசிட்டமால் பயன்படுத்தினால் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்றும் டிரம்ப் தெரிவித்துள்ள நிலையில் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத கருத்தை கூறியிருப்பதாக மருத்துவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்பப்படுவதை கண்டித்து இத்தாலியில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மிலான் நகரில் போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை வீசப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கால்பந்து உலகின் உயரிய விருதான பலூன் டி ஓர் விருதை பிரான்ஸ் வீரர் உஸ்மேன் டெம்பேல் வென்றார். ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்த நிலையில் வானவேடிக்கை முழங்க பாரிஸ் நகர் விழாக்கோலம் பூண்டது. மகளிர் பிரிவில் பார்சிலோனா வீராங்கனை ஜடானா பான்மேட் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பலூன் டி ஓர் விருதை வென்று வரலாறு படைத்துள்ளார். ஹாட்ரிக் விருதை பெறும் முதல் வீராங்கனை என வரலாறு படைத்ததோடு ரொனால்டோவின் சாதனையையும் முறியடித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.